பண ஆசை பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
ஒன்
ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து.
இங்கிலாந்து
இங்கிலாந்து தேசத்திலே பெரிய செல்வந்தர் பணத்தையும் நகைகளையும் வைரத்தையும் வைடூரியங்களையும் பொக்கிஷங்களாய் சேர்த்து பெரிய அறையில் வைத்திருந்தார்.
பண ஒரு
அந்த அறைக்குள் அவரை தவிர எவரும் நுழைய அனுமதிப்பதில்லை. மனைவி பிள்ளைகளுக்கு கூட அனுமதி கொடுப்பதில்லையாம். தினமும் அந்த அறைக்குள் சென்று தான் சேர்த்து வைத்த பொக்கிஷங்களை கண்டு மகிழ்ச்சி அடைகிறதை பார்க்கிறோமே.
மகிழ் ஒரு கதம் ஒரு
சிறு சத்தம் கேட்டால் அதை மூடிக்கொள்வாராம். ஒரு நாள் பெரிய காற்றடித்து அறை கதவு தானாக மூடிக்கொண்டது.
வீ
எவ்வளவோ முயன்று முயற்சி எடுத்து பார்த்தும் அவரால் கதவை திறக்கவே முடியவில்லை.
கத் வெளி
வெளியூர் சென்றிருந்த அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் வந்து கதவை உடைத்து திறந்து பார்த்த பொழுது அழுகிய அவரது சடலமே கிடைத்தது.
அழி
பண ஆசைக்காரனின் பொருளாசைக்காரனின் பரிதாப முடிவை பார்த்தீர்களோ?
ப
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறதே.
சிலர்
அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொள்கிறார்களே. நம்மிடத்திலே இருக்க வேண்டிய குணாதிசயம் என்ன? போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தால் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று லூக்கா பனிரெண்டு பதினைந்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஐ
ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷனின் நிலம் நன்றாய் விளைந்த பொழுது அவன் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டி தானியத்தையும் பொருளையும் சேர்த்து வைப்பேன், புசித்து குடித்து சந்தோஷமாயிருப்பேன் என தனக்குள் சொல்லிக் கொண்டார்.
த
தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே, இன்று நீ இரவு மரித்து போனால் நீ சேர்த்து வைத்ததெல்லாம் என்னவாகும் என்ற கேள்வி கேட்கிறார். நீங்களும் நானும் பதில் சொல்ல முடியுமா? குடும்பத்தை கூட கவனிக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்களே. எவ்வளவோ பெரிய பெரிய ஆஸ்திகளையும் எவ்வளவோ பெரிய பெரிய சொத்துக்களையும் ஆஸ்திகளையும் சம்பாதித்து வைத்தாலும் மரித்த பின் ஆறடி நிலத்தில் தான் அடக்கம் செய்கிறார்கள். அந்த ஆறடி நிலத்திற்கும் இப்பொழுது தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டதால் அதே இடத்தில் மறுபடியும் மறுபடியும் தோண்டி மீண்டும் சடலத்தை புதைக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் எதுவும் கொண்டு வந்ததில்லை, எதுவும் கொண்டு போனதில்லை. ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதி என்பதை உணர்கிறோம். ஆண்டவரே, உம்மையே தேடுவதற்கு எங்களை ஒப்படைக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம்.